சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
sivagangai மாவட்டம் கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் உள்ள வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதயம் வரை இனிப்பவரே, மயிலை பார்த்தால் தேவர் யாபகம், புலியை பார்த்தால் தேவர் யாபகம், அவர்களை பார்த்தால் தியாகிகள் யாபகம், அவர்களை படித்தால் தேசிய யாபகம். சொலிப்பது என்று முத்தாகும், ஜெயிப்பது என்றும் ராமனாகும், ரசிப்பது முத்தமிழ் லிங்கமாகும், மூன்றுமே முத்து ராமலிங்கமாகும். தேசியம் என்பது ஒரு பக்கம், தெய்வீகம் என்பது மறுபக்கம். இதுவே அவரது இரு பக்கம். இன்றே சேர்வோம் அவர் பக்கம். பாரத நாட்டின் தந்தை காந்திஜி, பாரத நாட்டின் தலைவர் நேதாஜி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பைந்தமிழ் தந்த முத்து, பைந்தமிழ் நாட்டின் சொத்து, தேவர் சொன்ன கருத்து, thambipatty நிலைக்குது என்ற வள்ளுவர் இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
sivagangai மாவட்டம் கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
லைவ் எதுவும் போடலையா அண்ணா? லைவ் போறவங்க வரலையா
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரர் வெல்வது sivagangai மாவட்டம் தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருது சகோதரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம், தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
sivagangai மாவட்டம் கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
ப்ரோ? லைவ் போட யாரும் வரல ப்ரோ. லைவ் சேனல் எதுவும் இல்ல ப்ரோ.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அதே நான் போட்டுக்கிருக்கேன். தம்பி தம்பி எங்கேயா வாயா?
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் உள்ள வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிவன் காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
செந்தமிழ் தென்னாட்டு sivagangai திருநகரின் அருகே ஆதிசிவன் அருளோடு ஆடுகளம் பலம் கண்டு வீரத்தின் புறநின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தின் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என வலம் வந்து கொண்டிருக்கின்ற 9 வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தைய ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பும் தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழும் களமே அதிர சுற்றி வரும் விரைப்பும் கண்ணில் கடல் செல்லும் நெருப்பும் சுற்றி வருகையில் கிளம்பும் புழுதியில் ஒற்றை வேங்கையாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ஏ அது கருங்கா கிட்ட வேண்டாம் கேட்கணும், கருங்காதான் சொல்லியிருந்தா அவங்க வரலையாம்டா. ஆமா லைவ் இது வருவோம் ப்ரோ. சிங்கப்பூர் தானே, இந்த ஊர் திருவிழா எல்லாம் முடிஞ்சு இனிமே வர வேண்டியது.
sivagangai மாவட்டம் கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு இதற்கு அடுத்தபடியாக முத்து வல்லநாடு கருப்பர் துணையோடு ஆதிராக்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று மிக விரைவாக அறிவித்தவுடன் உள்ளே வருகின்ற sivagangai மாவட்டம் சூரக்குடி செகுட்டையனார்கள் வீரர்களுக்கு thambipatty சிங்கை வாழ் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த வீரர்களுக்கு அப்படியே அவங்க வந்து உட்கார்ந்துருங்க.
ஆமாயா ஆமாயா, மொத கால இதாயா ஃபர்ஸ்ட்.
ரெண்டாவது சுற்று வீரர்கள் எப்படிதான் இருக்கணும். கூப்பிட்டோன்னா முதல் சுற்று ஆடிக்கிற வந்துடணும், எந்த டீமா இருந்தாலும். சீட்டி அடியுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். sivagangai மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருது சகோதரர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட sivagangai மாவட்டம் கூலிப்பட்டி
ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கெல்லாம் மருத்துவ சிகிச்சை பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்ற வருகின்றிருக்கின்ற காரைக்குடி மாநகர் குளோபல் மருத்துவமனையுடைய அன்பு சகோதரர்களையும் அன்பு அண்ணன் டாக்டர் குமரேசன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் டீம் விளையாடு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
sivagangai மாவட்டம்
கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நல்ல பெண்கள்லாம் குலவு ஓட்ட என்ன அவனுக்கு பூரா சொல்லிக் கொடுக்கணும். மாப்பிள்ள மனோஜ் பூரா விசிலடிக்க சொல்லுங்க. சீட்டி அடி எங்க வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடைசி 5 நிமிடம். யாரும் முட்டிடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக முத்தூர் வல்லநாடு கருப்பர் துணையோடு ஆதிரா காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி 4 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வல்லநாட்டு கருப்பர் துணையோடு ஆதிராகாலையை உடனடியாக வாடிவாசல கொண்டாங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் மாடியில கொண்டாடுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா மஞ்சள் நடத்தலாம். விழா கமிட்டிக்கு வருகின்றிருக்கின்ற மாட்டிடைய உரிமையாளர்கள் ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். வெள்ளச்சட்டை என்ன கம்பி கட்ட புடிச்சோடிய தொங்குறி எதுவும் போன வருஷம் நேர்த்திக்கிறனா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
sivagangai மாவட்டத்திற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
9 சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
sivagangai மாவட்டம் தம்பிபட்டி மண்ணிலே காளையும் சிலுசிலுக்கின்றது. வீரர்களும் துடிதுடிக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வாடிவாசல் தான் ஆதிராகாலையை கொண்டாங்க.
நாளைய வரலாறு.
முத்தூர் வல்லநாட்ட கருப்பர் துணையோடு ஆதிராகாலை வாடிவாசல்ட்ட கொண்டு வாங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு.
நாளைய வரலாறு.
கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
வேற சீட்டடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
sivagangai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு
நாளைய வரலாறு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை நோக்க மருந்து வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை வெல்வது யார்? sivagangai மாவட்டம் கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹிட்லர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தைய ஐயனார் வீரர்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டில் வழங்குபவர் பிரதீப் பாஸ்கரன், மதுரை ஜிகர்தண்டா ஃபேமஸ் சந்திரபட்டி
லைவை முடிச்சு அடுத்த மாடு போடுறப்ப லைவ் போடுறேன்.
சத்திரப்பட்டி சார்பாக.
மாடு வெற்றி பெற்றது.